காது கொடைய போறாரு அண்ணன். வாங்க போகலாம். காது கொடையலாமா கொடையக்கூடாதா? அவர் காது ஒரு மாதிரி அடைக்கிற மாதிரியே இருக்குன்னு சொல்லிட்டு கொடையலாம் வான் தம்பி அப்படின்னாரு. காது கொடையிறது பார்த்தீங்கன்னா ஒரு காதுக்கு இருபது ரூபா. இந்த பக்கம் இருபது, இந்த பக்கம் இருபது. இது பார்த்தீங்கன்னா காது கொடையறதுக்கு ஆ பஞ்சை கிளீன் கர்த்த.
ये क्या क्लीन करेगा, इससे पंच से क्लीन करेगा। ये मेडिसिन नहीं आएगा, ये मेडिसिन का अलग पैसा होगा।
ஆஹா, பஞ்சை கிளீன் கர்த்த. இப்படி உட்காரண வேணாம்.
ஏ ஏ
அண்ணன் பார்த்தீங்கன்னா காது ஒரு மாதிரி அடைச்சிருக்குதுன்னு சொல்லிட்டு காது கொடைய போறாரு. ஒரு பக்கத்துக்கு இருபதா? நான் ஒரு பக்கத்துக்கு பத்து ரூபா தானே சொன்னாங்க.
நமக்கு ராஜா ரொம்ப நாள் ஆகி போச்சு. பத்து தேங்காய் எண்ணெய் கொடு நம்மளுக்கு. இவனுக்கு கொடுத்தா அவன் ஊத்துனான்னு வச்சுக்கா.
இல்லைன்னா அவங்க பஞ்சிலே எடுத்துடுறாங்களாம்.
ஆ ஆ ஒரு அஞ்சு நிமிஷம் முபாரக்கா
காது இது மாதிரிலாம் குடையலாமா சொன்னா எங்க கேட்குறாரு.
வரலடா முபாரக்
எதோ எடுக்கிறாங்கண்ணே. என்னன்னா அவ்வளோ பெரிய ஓட்டையா இருக்கு கிணறு மாதிரி.
எல்லாத்துக்கும்
குஜராத்தில் அஹமதாபாத்தில் லோடை ஏற்றுறதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அந்த சமயத்தில் காது க்ளீன் பண்ணுறதுக்கு வந்திருந்தாங்க. அதை ஆஃப் பண்ண.
ஆமாம், இடம் வருதா?
ம் ம் இதே ஒரு காது குடையிறதே ஒரு தொழிலாக இங்கே நிறைய பேர் வராங்க. ஒரு சின்ன பாக்ஸு அது மாதிரி ஒரு பொட்டி எடுத்துக்கிட்டு நிறைய பேர் வராங்க. அது ஆஃப் பண்ண. ஏன்னா நமக்கும் பார்த்தீங்கன்னா காது குடையணும்னு சொல்லி தான் ஆசை. எனக்கு அடிக்கடி காது பிரச்சனை வந்துடுது. அதனால நான் குடைய வேணான்னு சொல்லிட்டேன். எனக்கு அடி அடிக்கடி பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து அந்த பருவு போல் வந்துட்டு ரொம்ப இடைஞ்சல் பண்ணிடுது. ஒரு ஒரு நேரத்துலலாம் இதெல்லாம் வீங்கிடுது. அதனாலே நான் காது இந்த பட்ஸு எப்பயாவது அப்படி போட்டு குடைவேனே தவிர மற்றபடி இந்த மாதிரி நான் குடையிறதே இல்லை. அண்ணன் பார்த்தீங்கன்னா குடையிறேன்னு ஆசைப்பட்டிருக்காரு. இதெல்லாம் செய்கிறது சரியா தவறான்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள்.
ये पानी पानी थोड़ी है देगा।
तेल है मेरे पास, तेल डाल।
हाँ, तेल तो लगा देगा, तेल का पैसा नहीं होता, वो फ्री में आता है। मेडिसिन तो मेडिसिन आता है, तो अच्छा होता है,
காசு இல்லை, பைசா नहीं मेरे पास।
ज़्यादा पैसा नहीं होता है।
मेरे पास पचास है।
ஒரு காது முடிஞ்சு அவ்வளோதானா?
ஆ, அவ்வளோ. காசு தர மாட்டேன், போட்டாரு.
ஆனால் நீ அமைதியாக அது இதை வச்சே குடஞ்சிட்டு இருக்கலாம் மாட்டேங்குது. ஆ ஆ பாருங்க அந்த பொட்டி. இது அது மெடிசனா, ஒரு நாலு நாலு டப்பா வச்சுருக்காங்க இல்லையா, அது மெடிசனு, பஞ்சு, இவ்வளோதான்.
जो है ना, इसके लिए मेडिसिन से अच्छा क्लीन हो जाता है, ज़्यादा पैसा नहीं होता है, सुपर हो जाता है।
பட்ஸு பார்த்தீங்களா, அவரே எப்படி தயாரிச்சிட்டாருன்னு கொஞ்ச நேரத்தில்
நான் நான் சூப்பர்.
முடிஞ்சிருச்சா.
ஆ நீ பாடுறியா?
எனக்கு வேணாம், எனக்கு வேணாம் கடவுளே, எனக்கு வேணாம்.
साफ हो जाएगा
முஜே நை चाहिए भैया, முஜே நக்கோ,
என்ன பொண்ணு
सर, तरह क्लीन हो जाता है, साबुन का पूरा होता है।
முஜே நக்கோ பையா. காசு கொடுத்துருண்ணா,
நாற்பது ரூபாய் இல்லையா?
ஏதாவது நம்பரில் போட்டு விட, என்ன பண்ணுவேன். காது அண்ணன் பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணி முடிச்சிட்டாரு. ரெண்டு பக்கமும் லெஃப்ட்டு ரைட்டு. எவ்வளோ? நாற்பது ரூபா.
ஆ, அதான் அவங்ககிட்ட ரெண்டு நூறு இருந்தால் வாங்கினோம்.
ஏன்னா இந்த காது கண்ணு சில இடங்கள்லாம் ரொம்ப வந்து மெ- மென்மையானது. அப்படி எப்படின்னா ரொம்பவும் மெலிசானது. காதுக்குள்ள இருக்கக்கூடியது வந்து அவ்வளவு மென்மையானது.
ஆமாம்,
அதுல ஏதாவது ஒரு சின்னசா குத்திட்டா கூட நம்ம பல லட்சங்கள் செலவு பண்ணணும்.
அந்த அளவுக்கு போகல.
ஆ?
அவங்க இப்படி நேராக கொத்துறது இல்லை, இப்படி மேலே ஏற்றி இப்படி மேலே இருக்கிறது மட்டும் சொல்லிட்டு எடுத்துறது.
சரி ரைட், அப்படிதான். அந்த லைட்டா குடையிறது கூட எம்பிபிஎஸ் டாக்டர் படிச்சுட்டு எதுக்கு வராங்க? நம்ம அந்த பட்ஸு கூட போடக்கூடாதுன்னு சொல்றாங்க. நம்ம ஆசை பட்ஸு போட்டு குடஞ்சிடறோம், உள்ள குத்திக்கிது திருப்பி ஹாஸ்பிட்டலில் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஒரு பத்தாயிரம் செலவு பண்றோம். இங்க இது மாதிரி இடையில பண்றது எனக்கு தெரிஞ்சு நான் தப்புன்னு சொல்றேன். நீ என்ன சொல்ற? இது இதுக்கு மேல இது மாதிரி பண்ணாதண்ணா.
சரி.
ஏன்னா காது ரொம்ப முக்கியம் டிரைவருங்களுக்கு. காது கண்ணு இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஷார்ப்பா இருக்கணும் காதும் கண்ணும். இல்லைன்னா பிரச்சனைகள் நிறைய வரும். இது ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்டா இருக்கட்டும். இதுக்கு மேல யாரும் நீங்களும் செய்யாதீங்க. ஏன்னா உண்மையாவே காது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னா காது கேட்கல எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆகும். இதை பத்தி விளக்கத்தை நீங்களே எனக்கு சொல்லுங்க, நான் அவருக்கு எடுத்து சொல்றேன். மத்தவங்களும் இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. அவ்வளவு பேசுறீங்க, ஏன் நீ காது கொடையை விட்டா அவர் அப்படின்னு நீங்க கேட்கலாம்.
ஆ ஆ.
சொன்னா கேட்க மாட்டேன்றாரு. கண்டிப்பா கேட்பாங்க. உள்ள இவ்வளவு வக்கனையா பேசுறியே, அவருக்கு எடுத்து சொல்லியிருக்கலாமே அப்படின்னு கேட்பாங்க.